வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த Uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த முயற்சியில் வெற்றிங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுய முயற்சியில் வெற்றி பெற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களோட உதவிகள் அதிகமாக இவங்க நாடவே மாட்டாங்க. இவங்க மற்றவங்கள வசீகரிக்கிற தோற்றம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு எப்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சு திறன் அதிகமாக கொண்ட நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாதுன்னு கூட சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பேச்சு திறமை எப்பவுமே கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நட்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நட்புக்காக எந்த ஒரு கடுமையான விஷயங்களும் செய்யக்கூடிய நபர்களாக இவங்க எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. இவங்களை சுற்றி பல நபர்கள் இருந்தாலும் சரி, இவங்க மனதுக்கு பிடிச்ச நபர்கள் கிட்ட மட்டுமே இவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்டான மரியாதையை எப்பவும் கொடுக்குறவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள்னால இவங்க வாழ்க்கையில் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால் நிறைய வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். சில தோல்விகளும் கிடைக்கிறக்கும் வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு இவங்க எப்பவுமே செலவு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு செலவுகளாக இருந்தாலும் சரி, அதில் முக்கியமான கவனம் இவங்க செலுத்திட்டு எது தேவையற்ற செலவுலோ அதை தவிர்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு இவங்க செலவு செய்யறதை எப்பவுமே யோசிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். தேவையில்லாத செலவுகளாக இருந்தாலும் சரி, குடும்ப நபர்களுக்காக அதை செஞ்சுக்கிட்டே வருவாங்க.
அரசு துறையில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்க கிட்ட இவங்க நண்பர்களாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பக்தி சார்ந்த விஷயங்களுக்கு ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகளும் உண்டு. கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில தெரியாத நபர்கள்னால நிறைய வெற்றி வாய்ப்புகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்களுக்கு பேச்சு திறன் அதிகமாக இருந்தாலும் சரி, சில நேரங்களை பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு வார்த்தைகள்னாலேயே இவங்க பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதும் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களோட அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்களாகவும் இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னோட கடமையை சரிவர செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கல்விகள் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களோட தோற்றம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள வசீகரிக்கிற தன்மை மாதிரி கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா புட்டு உணர்ச்சியாக காணப்படுவாங்க. சிரிப்பு கொண்ட முக அமைப்புங்கிறது இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. பேச்சில் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை கலந்த பேச்சுங்கிறது இவங்களுக்கு உண்டு. புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. பேச்சில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நியாயம் கலந்த பேச்சாக தான் கண்டிப்பாகவே இருக்கும். இவங்க மனதில் தோன்றதை பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இவங்க மனதில் தோன்ற விஷயங்களை கண்டிப்பாகவே மற்றவங்க கிட்ட வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். யாருக்காகவும் எதுக்காகவும் இவங்க பயந்துக்க மாட்டாங்க. ரொம்பவுமே தைரியம் மிக்க நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட மனதை இவங்க புண்படுத்துறதுக்கு விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க ஒரு கஷ்டமாக இருக்கும்போது இவங்களே போய் அவங்களுக்கு உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. அதே போல் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கோவன் வந்துட்டா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டம்னு சொல்லலாம். இவங்களோட திறமைகள் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்யக்கூடிய திறமைகள் இவங்களுக்கு உண்டு. ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேசுவாங்க, செயல்படுவாங்க, அதே போல் திங்க் பண்ணுவாங்க. இது போல் பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் கண்டிப்பாக இவங்க செய்யும் திறமை அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். கல்வியில் சிறந்தவங்களாக இல்லைனாலும் சரி, இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அனுபவத்தில் ரொம்பவுமே சிறந்தவங்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள், உயர் கல்விகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் கூட வாழ்க்கை அமைப்புங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதை ஆசிரியாகவும் எழுத்துத்துறையில் இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்களுக்கு பேரும் புகழும் பார்த்தீங்கன்னா தொழில்கள் சார்ந்த விஷயங்களும் வேலை சார்ந்த விஷயங்களும் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு பல திறமைகள் கண்டிப்பாகவே உண்டுன்னு கூட சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சோம்பேறித்தனமாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்துட்டாலும் அதை பார்த்து பயப்படவே மாட்டாங்கன்னு கூட சொல்லிடலாம். தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளானிங்கிறது கண்டிப்பாகவே இவங்க வாழ்க்கையில் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சருக்காக அதிகமாக திங்க் பண்ண மாட்டாங்க. நிகழ்காலத்துக்காக மட்டுமே திங்க் பண்ணி அதுக்காக செயல்படக்கூடிய நபர்களாக இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா அதையே கண்டிப்பாகவே காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு காலகட்டத்தில் இல்லை எந்த ஒரு கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி, அந்த பேச்சிலேருந்து இவங்க மாறவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவும் குணம் கண்டிப்பாகவே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையிலே உழைப்புனால மட்டுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களோட உதவிங்கிறது இவங்களுக்கு பெருசாக தேவையே படாதுன்னு கூட சொல்லிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா மிஷின்கள் சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா அறிவியல் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தியாக மனப்பான்மைங்கிறது கண்டிப்பாகவே இருக்குது. மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவே வச்சுக்குவாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த துறையில இருந்தாலும் சரி, அந்த துறையில சிறந்த நபர்களாக இவங்க இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் உடற்பயிற்சி, யோகா, அப்புறம் தியானம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சிறந்த நபர்களாக வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகளும் இருக்குது. மருத்துவம் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டாக்டராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இசைத்துறையிலையும் அதிக கவனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அந்த துறையில வந்து சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்க எப்பவுமே பிறந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போய் வெற்றி பெற வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். குடும்ப நபர்கள் மீது அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சில பேர்த்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்பா மீது அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அப்பானால நிறைய லாபங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லிடலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை இவங்களுக்கு சிறந்த நபராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கனால நிறைய மகிழ்ச்சியும் பெருமை அடையக்கூடிய விஷயங்களும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படும். குழந்தைகள்னாலையும் பார்த்தீங்கன்னா பேரு புகழும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அப்புறம் இவங்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே புத்தி கூர்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. மற்றவங்கள மதிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்த நபர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கும் வயதில் மூத்தவங்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவங்களுக்கு மரியாதையும் கொடுத்துட்டு வர்ற குழந்தைகளாக இந்த நட்சத்திரக்காரங்க குழந்தைகள் உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு பிறகு பல வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி, அதில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த செயலை வந்து முழுமையாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்துட்டாலும் அதுலேருந்து பின் வாங்கவே மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பி ஒரு பொறுப்பை கண்டிப்பாகவே ஒப்படைக்கலாம். ஏன்னா அதில் எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் இவங்க பின் வாங்க மாட்டாங்க. வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க லைஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதைய பற்றி இவங்க பெரிதளவுக்கு எண்ணவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அடுத்த நிமிஷம் என்ன அப்படின்னு நினச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க உண்மையான உழைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க, நேர்மையாக செயல்படுவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதே விஷயம் இவங்க மற்றவங்ககிட்டையும் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட நேர்மையினால தான் இவங்களோட மற்றவங்களோட முழு ஆதரவுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். டிராவல் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச நபர்கள்கிட்ட ரொம்பவுமே அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒருவேளை எதிரின்னு வந்துட்டா அவங்கள ஒரு கை இவங்க பார்த்தே தீர்வாங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சரிசமமாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க சீக்கிரத்திலே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டுருவாங்கன்னு கூட சொல்லலாம். இதனாலையும் பல கஷ்டங்கள் இவங்க வாழ்க்கையில பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்து இருக்குன்னு சொல்லிடலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் அதிக முன்னேற்றம்ங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. இந்த uthirattathi முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சொந்த முயற்சியினால அதிக வெற்றிகள் இவங்க காண்பாங்கன்னு சொல்லலாம். பொய் பேசவே மாட்டாங்க. நேர்மைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்கனால பெரிய லாபங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே நடக்கும். தொழில்கள் சார்ந்த விஷயங்களை, வேலை சார்ந்த விஷயங்கள்ல இவங்க பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அதிகமாக பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பெரிய மனிதராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பேர்மிக்க நபர்களாக கண்டிப்பாகவே இவங்க இருப்பாங்க. uthirattathi ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கோபம் அடிக்கடி வர்ற நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே முன்கோபம்ங்கிறது இவங்களுக்கு உண்டுன்னு சொல்லிடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. பக்திகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆலய தரிசனத்துக்கு ரொம்பவும் ஏங்கும் நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. எப்பவுமே தான் நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பேச்சு திறன் உள்ள நபர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாதுன்னு கூட சொல்லிடலாம்.
புத்தி கூர்மை அதிக உள்ள நபர்களாக இருப்பாங்க. சொந்த முயற்சினால வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். Uthirattathi 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நேர்மை மிக்க குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அப்பா அம்மாவுக்கு ரொம்பவுமே மரியாதை கொடுக்கும் நபர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியத்திலேருந்து எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி அதுலேருந்து பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பக்தியில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே தான் ஃப்ரீடமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. முன்கோபம் இவங்களுக்கு அதிகமாக வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்குது. Uthirattathi 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா அதிக ஆன்மீகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பக்திகள் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பேச்சுவார்த்தையில் ரொம்பவுமே சிறப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. பட்டிமன்ற பேச்சாளராக வர்றக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முன் கோபங்கிறது அதிகமாகவே இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கும் முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட முழு ஆதரவுங்கிறது இவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லிடலாம். மனைவினாலையும் குழந்தைகள்னாலையும் அதிக பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில டைம் அதுவும் பிரச்சனையாக போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால் நிறைய வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே 100% நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.